வணக்கம் மக்களே, welcome to Pooja's lifestyle. இன்னைக்கு நான் என்ன ரெசிபியோட வந்திருக்கேன்னா ஒரு கான்டினென்டல் டிஷ்ஷோட தான் வந்திருக்கேன். அதே கான்டினென்டல்ல நம்ம சவுத் இந்தியன் ஸ்டைலில் செஞ்சோம்னா எப்படி இருக்கும்னு பார்த்துருவோமா? எந்த ரெசிபியை சொல்றேன்னு பார்ப்போமா? டொடாய், பாஸ்தா தான் செய்ய போறோம். பாஸ்தா செய் ஃபர்ஸ்ட் நம்ம இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டோம் மக்களே. இப்போ அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டெப் என்னன்னா, நம்ம பாஸ்தாவை நல்லா சுட சுட பாயில் ஆயிருக்க தண்ணியில இந்த பாஸ்தாவை போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சு நல்லா வெந்ததுக்கு அப்புறம் எடுத்து பச்சை தண்ணியில போட்டு ஒரு முறை வாஷ் பண்ணிட்டு ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம்னா ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். அந்த ஸ்டெப் முடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம கடாயை வச்சு நெக்ஸ்ட் ஸ்டெப் பண்ண போகிறோம். இப்போ ஆயில் போட்டுக்கலாம். கடாய் ஹீட் ஆன உடனே எண்ணெய் காஞ்ச உடனே பொடிஸ் பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்க ஆனியன், க்ரீன் சில்லிஸ் போட்டுக்கலாம். எப்பவுமே ஆனியன் போட்ட உடனே என்னோட ஞாபகம் வந்துடணும் உங்களுக்கு. எப்பவுமே ஆனியன் போட்ட உடனே உப்பு போட்டுடணும். அப்பதான் ஆனியன் சீக்கிரமா ஃப்ரை ஆகும். நம்ம பாஸ்தால கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சிருப்போம். ஸோ வெங்காயத்துக்கு கொஞ்சமா உப்பு போட்டுக்கோங்க. லாஸ்டா நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு சால்ட் போட்டுக்கலாம். இப்போ ஆனியன் நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகுற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஓகே மக்களே, இப்போ ஆனியன் ஓரளவு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம பழுத்த தக்காளியா மூணு தக்காளி போட்டுக்கிறோம். ஏன்னா நம்ம டொமேட்டோ கெச்சப்பும் யூஸ் பண்ண போறோம், அந்த சாஸியா இருக்கிறதுக்காக. ஸோ தக்காளி கொஞ்சம் கம்மியாவே போட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா காட்டுறேன். ஓகே மக்களே, இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுக்கலாம். நான் வந்து two spoons of ginger garlic paste போட்டிருக்கேன். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டு ஒரு ஒன் செகண்ட் மட்டும் நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இல்லாட்டி கடாயில் போய் நல்லா பிடிச்சிக்கும், அப்புறம் கழுவ கஷ்டமாக இருக்கும் மக்களே. ஓகே மக்களே, இந்த இங்கே பாருங்க, வெங்காயம், தக்காளி, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் எல்லாமே ஒன்னோட ஒன்று கோட் ஆனதுக்கு அப்புறமா இப்போ நம்ம சாய்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்னைக்கு carrot, beans and green capsicum use பண்ணியிருக்கேன். இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம வெஜிடபிள்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பிஃபோராக எதுவுமே வந்து பாயில்லாம் பண்ணலை, டேரெக்டாக இந்த வெங்காயம் தக்காளி கூட தான் சேர்த்து வேக வைக்க போகிறேன். அப்போ தான் வந்து அந்த ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட் வந்து நல்லா வெஜிடபிள்ஸில் கோட் ஆகும். இந்த ஸ்டேஜில் நம்ம சாய்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் காலிஃப்ளவர், கார்ன் எது வேணால் போட்டுக்கலாம். இப்போதைக்கு எங்கள் வீட்டில் இருக்கிறது இதுதான். ஸோ நான் இந்த வெஜிடபிள்ஸ்லாம் யூஸ் பண்ணிக்கிறேன்.
வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம சாஸஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு one spoon of soya sauce use பண்ணியிருக்கேன். சோயா சாஸில் கொஞ்சம் உப்பு இருக்கும். ஸோ நம்ம உப்பு கொஞ்சம் கொஞ்சமாக செக் பண்ணி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் tomato ketchup two rupees packet நான் ரெண்டு பேக்கெட் யூஸ் பண்ணிக்கிறேன். Because நம்ம டொமேட்டோவும் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ நான் ஹோம்மேட் மயோனிஸ் ஒரு த்ரீ ஸ்பூன்ஸ் யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது. நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இதை ஆட் பண்ணுறேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த மயோனிஸ் பயங்கர ஹெல்த்தியான மயோனிஸ் மக்களே. ஆயில், எக் எதுவுமே சேர்க்காம நான் ஒன்லி கேஷ்யூஸ் அண்ட் கார்லிக் வச்சு செஞ்சுருக்கேன். பட் டேஸ்ட் சூப்பராக இருக்குது மக்களே. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். நெக்ஸ்ட் நம்ம இந்த வெஜிடபிள்ஸ் குக் ஆகிறதுக்காக நான் ஒரு one glass of water use பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நல்லா வெஜிடபிள்ஸ் வேகும். நல்லா வெஜிடபிள்ஸ் ஒரு நைன்டி நைன் பர்சன்டேஜ் குக் ஆனதுக்கப்புறம் நாம நெக்ஸ்ட் என்னன்றதை காட்டுறேன். Because நம்ம வெஜிடபிள்ஸ் போட்டுட்டு நம்ம வேக வைக்கிறதுக்கு வந்து பெருசாக டைம் இருக்காது பாஸ்தா போட்டதுக்கு அப்புறமா. அதனால இப்போவே நல்லா வெஜிடபிள்ஸ் குக் ஆகிடட்டும் மக்களே. நான் நல்லா குக் ஆனதுக்கு அப்புறமா உங்களுக்கு காட்டுறேன். ஓகே மக்களே, நம்மளோட நம்ம போட்ட எல்லா வெஜிடபிள்ஸுமே நல்லா வெந்து இந்த மசாலா கூட நல்லா மர்ஜ் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக வெறும் மிளகா பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தான் போடணும் மக்களே, கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்குது எங்களுக்கு. அதனால நான் ஒரு ஒன் ஸ்பூன் ஆஃப் காஞ்ச வர மிளகா பொடி போட்டு மிக்ஸ் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு நம்ம ரெசிபியோட சீக்ரெட் இன்க்ரீடியன்ட்ஸ் ஒன்று நான் காட்ட போகிறேன். அது என்னன்னா, இந்த ஃபைவ் ருபீஸ் மேகி மசாலான்னு சொல்லிட்டு ஒன்று வரும். அப்படி இல்லாட்டி அமேசான்லலாம் வந்து மேகி ஸ்டாக்குன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும், அதுவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு அதெல்லாம் கிடைக்காதுன்றதுனால நான் ஃபைவ் ருபீஸ்க்கு இது இது யூஸ் பண்ணிக்கிறேன் மேகி மசாலா. இது போட்டோம்னா கொஞ்சம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நான் ஃபைவ் ருபீஸ் பேக்கெட் ஒரு ரெண்டு பேக்கெட் மட்டும் யூஸ் பண்ணிக்கிறேன். இல்லை உங்களுக்கு இது வேண்டாம் அப்படின்னா நீங்கள் இது விட்டுடலாம். இது வந்து டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதுக்காக தான் நான் இந்த பவுடர் யூஸ் பண்ணுறேன். இப்போ நம்ம உப்பு காரெல்லாம் செக் பண்ணிக்கோங்க மக்களே. ஏன்னா நம்ம பாஸ்தா போட்டதுக்கு அப்புறமா ஒரு முறை செக் பண்ணிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மசாலாவில் உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம பாயில் பண்ணி வச்ச பாஸ்தாவை எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போது பாஸ்தா போட்டு நம்ம சாஃப்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா சாஃப்ட் பாஸ்தா வந்து ஆல்ரெடி நல்லா வெந்திருக்கு. ஸோ அதனால் சாஃப்டாக மிக்ஸ் பண்ணி அந்த மசாலாவும் பாஸ்தாவையும் ஒன்றா சேர்த்து விட்டுடலாம். ஓகே மக்களே, நான் பாஸ்தா போட்டு நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிட்டேன். அந்த மசாலா அண்ட் பாஸ்தா மர்ஜ் ஆக லாஸ்ட்டாக நம்ம ஒரு ஒரு பார் அளவுக்கு பட்டர் போட்டுக்கலாம். இல்லை அவங்கக்கிட்ட பட்டர் இல்லை அப்படின்னா பட்டர் போடணும்னு இல்லை, ஜஸ்ட்டு ஒரு ஸ்மெல்லுக்காக மட்டும்தான் ஒரே ஒரு க்யூப் பட்டர் போட்டு நம்ம ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்ம பாஸ்தா ரெடி. ஓகே மக்களே, நம்மளோட எம்மியான டேஸ்டியான ட்ரை கலர் பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு.